இந்த பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடத்துபவர்கள் தாகம் தீர்த்த தந்தை கர்னல் ஜான் பென்னிகுயிக் அவர்களின் 182வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு surulipatti சுருளி சாலையில் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி இலங்கை பந்தயம் 5/1/2024 வெள்ளிக்கிழமையில் பார்வையாளர்களும் கவனமாக இருந்து பந்தயம் பார்க்குமாறு தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பாக நடத்துபவர்கள் சேகர் செல்வம், எம்ஆர் துறை காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தேனி மாவட்ட துணை தலைவர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அந்த லிஸ்ட் இங்க ஒண்ணு வேணும் இல்லையா மேடைக்கு?
அந்த ஏழு ஜெராக்ஸ் இல்லையா? ரசிகர்களுக்கு அஜித்துக்கு வாட்ஸ்அப்ல போட்டு எல்லா லிஸ்ட்டுமே இருக்கு.
நிப்பாட்டிங்கப்பா. விடு மாட்டேன், விடுப்பா, விடு மாட்டேன். மேடை வலதுபுறமா மேடை இருக்கு, ரோட்டோரமா மேடை இருக்கு, ஒதுங்க ஒதுங்கி பந்தயம் பாரு.
அப்படியே நின்று வண்டி போன பிறகு போனேன். ஒக்கத்தவர் நினைவாக
என்ன தாண்டி பிடிப்பா?
ஒன்னே அலௌன்ஸ் பண்ண முடியல, கொஞ்ச நேரம் பேசாதீங்க மேடையில. மூன்றாவதாக பட்டி யார் செல்முடி பாரு. கடுமையான போராட்டம் யார் நல்லா. நான்காவதாக கேஎம் பட்டிக்கு பெருமை சேர்த்திட கடுமையான போராட்டம் ஐயா. கேஎம் பட்டியா ஓடை பட்டியா?
உறுப்பினர் அண்ணன் ஆனா மகராஜன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். கொடியை கொடுத்து பேரை சொல்லிட்டு போங்கப்பா.
ஒரு கையில மைக்க பிடிச்சு பேசுறீங்க.
இழுத்து பிடிச்சு வாயா, இழுத்து பிடிச்சு வா. எப்ப இந்த மாடு வருது, வர விட்டு போட்டுங்க. ஸ்கூல் பஸ்ஸுக்கு வழி விடுங்க. ஸ்கூல் பஸ்ஸை விட்டுட்டு மாடு போட்டுங்க. சாமி டூ வீலர்ல போங்க, ஒதுங்கி போங்க. மாட்டை இழுத்து பிடிப்பா, மாட்டை இழுத்து பிடிச்சு. சாரதிகள் கவனம். உள்ள ஓட்டா பின்னாடி வருமான்னு பாத்துங்க மழை காலத்துல. ரெடி விடவா ரசிகர்கள், விடவா? ரெடி 1 2 3. ஒதுங்கப்பா. மாடு போட்டு விட்டாலும் ஒதுங்க, மாடு போட்டு விட்டாலும் ஒதுங்க. செல்ல முடியாம போட்டு விட்டாலும் ஒதுங்க. மேல இருக்கு, வலது புறமா ஏறி வராத. மேல வலது புறமா ரோட்டு மேல இருக்கு. வண்டியில இருப்பா, ஜாயிண்ட் வருமா, வண்டியில இருங்க சாரதிங்க. கேஎம்பட்டி சிவா கொடியை கொடுத்து பேரை சொல்லுங்க, அங்க பேரை சொல்லுங்க. எழுதுட்டு மாடு வருது, மாடு தெக்க திரும்பி பாருங்க. இழுத்து பிடிச்சு வாங்க, இழுத்து பிடிச்சு அவுத்து விடுங்கப்பா.
ரிசல்ட்டை எல்லையில நல்லா பாத்துக்காங்க. 4 வண்டிகளும் ஈ மொத்த மாதிரி வந்துட்டு இருக்கு.
கயிறு இழுத்து ஆத்துப்பா.
நல்ல குடும்பம் துணை கே சேகர், தமிழ்நாடு காவல்துறை. முதல் 4 வண்டி தனி, 3 வண்டிகள் தனியாக.
அவுத்து விடு மாட்டோம், மாட்டை அவுத்து விடுப்பா. தள்ளி வாயா, தள்ளி கொண்டு வந்து அவுப்பா, தள்ளி கொண்டு வந்தவங்க அவுத்து விடுங்க.
ஆத்து வச்சு பாப்பா. அரவிந்த் மாட்டை ஆத்திக்க சாமி. முன்னுக்கு ஆள் நிறைய இருக்காங்க, இழுத்து ஆத்திக்கப்பா. எலினு இழுத்து ஆத்து, இழுத்து மாட்டை இழுத்து ஆத்துங்க. வாங்க வாங்க, இந்த பஸ் வாங்கப்பா. இழுத்து இழுத்துக்கப்பா. திருகு ஊத்துப்படி திருகு இழுத்துக்க. மாட்டை இழுத்து ஆத்துங்க. அவுத்து விடுப்பா ராஜசேகர். வாங்க, ஸ்கூல் பஸ் வாங்க. ரெடி 1 2 3 வெறும் போட்டு
போய்க்க போய்க்க.
சைடுல ஒதுங்க, சைடுல இருக்காங்க ஒதுங்க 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 ஒதுங்க. வலது உங்களுக்கு வலது ஓரமா மேடை இருக்கு. சத்தி வலது ஓரமா மேடை பார்த்து கவனமா மாறாட்டிங்க. 26 வண்டிகள், 26 வண்டிகள்.
யாரும் அடைச்சு ஓட்டாதீங்க, மல்லு கட்டாதீங்க. அமரனா பாலாஜியா, பாலாஜியா அமரனா, ராஜ்குமார் ஏசியா, பார்வதி கறிக்கடையா. கடுமையான போராட்டம்யா. ரிசல்ட்டை மட்டும் நல்லா பாத்துக்காங்க. நீ மட்டும் வர மாதிரி வந்துட்டு இருக்கு. மூணாவது மாடு
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள்
இரு இரு அப்படியே இரு. ஒரு வண்டி வருது.
தெற்க திரும்பி பாருங்க, இந்த மாடு மொத்தமா வருது. தள்ளி போய் தள்ளி போ தள்ளி போய் அவுத்து விடு. நிப்பாட்டி விடுங்க, அப்படி நிப்பாட்டி விடுங்க. சத்தி இழுத்து வச்சு வாயா. சத்தி மாட்டை ஆத்தி வாப்பா. அண்ணா முகப்பண்ண கொடியாசுக்கு ரெடியா இருக்கீங்களா? ரெடி 1 2 3 கொடியாசு விடுங்க. ஓடி விளைக்க, வலது வர விளைக்க, வலது வர மேட ஆசா ராசா, வலது வர மேட.
புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக surulipatti கூடலூர் இணைந்து
அரவிந்த் வலது வர மேடையா. பாட்டு மாட்டை தட்டியா போட்டு அந்த பக்கம் அப்படி தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு போட்டேன். இழுத்து வலது மாட்டை தட்டி விடு.
பெருமை சேர்க்கிறார் ஜெகதீசன் ஜெகதீசன் ஜெகதீசா. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கூலி.
ஆதிக்கப்பா மாட்டுகளை ஆதிக்கப்பா. சிவா எழுத்தாப்ல.
நாலாவது மாடு நவீன. அஞ்சாறு கொடி வாங்கலாம், அஞ்சாறு கொடி வாங்கலாம். நாலாவது மாடு நவீன் ஓட்டி வர மாடு கே பட்டி முத்து.
மாட்டை இழுத்து ஆத்துப்பா. எப்ப அந்த வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் 4 வண்டி மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களையும் கொடியும் கொடுத்து பதிவு செய்யுமாறு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வெற்றி தங்களது பெயர்களை கொடுத்து பதிவு செய்யுமாறு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். விளைங்க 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 கொடுக்க போயிடுச்சப்பா மாடு குறுக்க போய்விட்டது. இதுக்கு தான் சொல்ற வலது வர விளைக்கங்க. இழுத்து ஒரு மாட்டை ஒதுங்க, நீ ஒதுங்க, நீ ஒதுங்க.
இரண்டாவதாக தம்பா, மூன்றாவது நான்காவது இடத்தில்
வரட்டும், பூரா நம்பரை பார்த்து சார்ஜர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. வரட்டும். சட்டக்கறி பாரு, பஞ்சம் பாருங்க. ஏய், என்ன செய்ய போறீங்க இனிமேல் ஓடி? பைக்குகளும் மாட்டின் உரிமையாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள், சொந்தம் பந்தம் யாரு வந்தாலும் சரி, 1 2 3 ஆத்து போட்ட விளைங்க. மாட்டின் உரிமையாளர் விளைங்க, பூச்சி விட்டாலும் பூரா விளைங்க. வலது வர மேல இருக்கு, சாரதி கவனத்திற்கு. வலது வர ரோட்டு மேல மேல இருக்கு.
துணைச்சாரதி. மூன்றாவதாக இறைப்பாறை விருமாண்டி நினைவாக கிஷோர், அதை ஓட்டி வருகின்ற சாரதி லோகேஷ். இந்த 4 வண்டிதான ரிசல்ட். முதல் மாடு மைக்கோடிக்கு முன்னாடி போன மாடு முதல் மாடு. புதுக்கோட்டை
கட்டுப்பட்டு பாத்துக்க. விழா கமிட்டியை சங்க நிர்வாகிகளும்
அக்கா கொஞ்சம் மெல்ல போக்கா.
கேட்டுக்க, நீ அங்க கேட்டுக்க.
மாட்டை தடுத்து நிப்பாட்டி போடுவாங்க.
1 2 3. மாடுவிட வலதுபுறம் மேடை, வலதுபுறம் மேடை, வலதுபுறம் மேடை, வலதுபுறம் மேடை இருக்கு, மேடை இருக்கு, மேடை இருக்கு, வலதுபுறம் மேடை இருக்கு. தட்டி விடு, தட்டி விடு போட்டும். மறிக்காம வேற போட்டு வீடியோல வருதா பரிசு தர மாட்டா பாத்துக்க. surulipatti பாபு தலைவர் மறிக்காம விரசு போட்டு நல்ல தேவர் எண்டி பெட்டி. மூன்றாவதாக கோம்பை காளிதாஸ். நான்காவதாக ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக சுபாஷ். தோழர் விளையாப்பா பின்னாடி இருந்து மாடு வருது. மாட்டை இழுத்து வாங்க முருகனே, மாட்டை இழுத்து ஆட்டி வாங்க. கொஞ்சம் அங்கிட்டு தள்ளிப்போ, கொஞ்சம் அங்கிட்டு தள்ளிப்போ. அப்படியே நிப்பாட்டி அவுத்து விடு. பொட்டிப்புறம் புதூர் சாரதி ராஜ்குமார் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றோம். மீண்டும் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். பொட்டிப்புறம் புதூர் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றோம்.